செந்தூரம், காந்த செந்தூரம் என்னென்ன இருக்குது படிங்க.
காந்தம் முந்நூறு கிராம், கந்தகம் முந்நூறு கிராம்.
ம் காந்தம் முந்நூறு, கந்தகம் முந்நூறா எடுத்துருங்க. இதில் காந்தம் என்ன சரக்கு? ஆகாயம் ஃபிஃப்டி பர்சன்ட்டு, பிருத்திவி ஃபிஃப்டி பர்சன்ட்டு காந்தம்.
ம் ம் ம்
ம் அப்போ ஆகாயம் அரைப்பங்கு காந்தத்தில் போட்டாச்சு.
ம் ம்
காந்தத்திலேயே அதாவது முந்நூறு கிராமில் நூற்றம்பது கிராம் இருக்குது. இந்த நூற்றம்பது கிராமை பார்க்காதீங்க, ஒன் is to ஒன்றுன்னு பாருங்கள்.
ம்
சரியா?
ம்
இது ஒரு பங்கு, இதுவும் ஒரு பங்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
சரி, இந்த முந்நூறை எப்படி அப்போ கணக்கு போடுறதுன்னு கேள்வி வந்துச்சுன்னா கடைசியில் புரியும்.
ம்
ஒன் is to ஒன்றுன்னு மட்டும் எடுத்துக்கணும். இது நாற்பது கிராம், இது பத்து கிராம்னு இருந்துச்சுன்னா இது நாலு பங்கு, இது ஒரு பங்கு, இப்படி தான் கணக்கு போடணும்.
ம்
அந்த நாற்பது கிராம் எப்படி கணக்கு போடுறது, இல்லை இந்த முந்நூறு கிராம் எப்படி கணக்கு போடுறது அப்படின்னு பின்னாடி கடைசியில் புரியும். சரி, காந்தத்தில் ஆகாயம் பாதி இருக்குது, பிருத்திவி பாதி இருக்குது.
ம் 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 மண்ணில் மண்ணில் ம்
அப்போ அரை பங்கு ஆகாயத்தை இங்கே போட்டோமா? அப்போ அரைப்பங்கு மண்ணை சேர்க்கணும். சரி, அடுத்து கந்தகம், தேயு, நெருப்பு சரக்கு.
கந்தகம் தே நெருப்பு சரக்கு.
நெருப்பு எத்தனை? அது ஒரு பங்கு இப்போ.
ம்
சரி, கந்தக பாசானத்துக்குள்ளே போகல, கந்தியில் கந்தகத்தில் தான் இருக்குது தேயு சரக்கு.
ம் ம் ம்
சரி, இப்போ நெருப்பு எதுலேருந்து கணக்கு போடணும்? நெருப்பு ஒரு பங்கு அதிகமாகிருக்கு,
ம்
நெருப்பு ஒரு பங்கு அதிகமாகிடுச்சு. அப்போ நீர்,
கம்மி தான் சாப்பிடணும்.
நெருப்பு ஒன்று சேர்த்துருக்கோம்யா, நீர் மைனஸுக்கு போகணும்ல.
அது நீர் கம்மியாகும், மைனஸ். ஆ ம்
சரி, இங்கே நம்ம போட்ட மூல சரக்கு இங்கே இருக்குது. இப்போ நீர் எங்கே போகணும்?
ம்
மைனஸ் ஒன்றுக்கு போகணும்ல.
ம் ம்
சரி, இந்த மைனஸ் ஒன்றுக்கு இது போயிடுச்சு.
ம்
போச்சுன்னா மண்ணுக்கு என்ன ஆகும்?
ப்ளஸ் ப்ளஸ்
ப்ளஸ் ஒன்று கூடணும், கடைசியில் போடுவோம். இது நேராக மேலே போவோம். இப்போ இந்த ஒன்றை போட்டிங்க, இதுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று இது எடுத்துருச்சு.
ம்
நீர் நெருப்பு போட்டால் தண்ணி ஆவியாக்கிரும்.
ம் ஆவியாயிடும், கம்மியாகுது.
அப்போ இது என்ன ஆகணும்?
ஆ அது
இது என்ன ஆகும்?
ஸ்பேஸ் காற்று வந்து
இதோடையும் வேலை செய்யும், இதோடையும் வேலை செய்யும்.
ம்
சரி, இப்போ இதிலிருந்தே போவோம். இந்த மைனஸ் ஒன்று இதை குறைச்சிருச்சு.
ம் ம்
அப்போ இதுக்கு ப்ளஸ் ஒன்று பலம் அதிகமாகணும்.
ப்ளஸ் ஒன்று. ம் ஓகே.
ஏற்கனவே அரை இருக்குல்ல, அரை வந்து நம்ம முதல்ல போட்ட காந்தத்திலிருந்து வந்த அரை, இதெல்லாம் மூல சரக்கு, நம்ம போட்ட சரக்கு.
ஆறு. ம் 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 ம்
இப்போ இதோடு இதை சேர்த்திங்கன்னா ஒன்றரை பங்கு பலம் அதிகமாகும் மண்ணுக்கு.
ம்
கீழ் நோக்கி இயக்கமாகும் போகுமா? போகாது. சரி, இதை இப்படி புரிஞ்சுக்கோங்க.
ம் ப்ளஸ் ஒன். ஓகே. ம்
இப்போ இந்த ஆகாயம் அரை பங்கை சேர்த்துருக்கீங்கல்ல, இந்த ஆகாயத்தினுடைய இயல்பு என்ன?
ம்
ஆகாயம்னா ஸ்பேஸு, வெளி, ஓப்பன்.
ம்
ஆகாயம்னா வெட்ட வெளி. நம்ம உடம்புல இருக்கிற நவ துவாரங்களும் ஆகாயம். ஆகாயம் நம்ம உடம்புல இருக்கிற துவாரங்கள் திறந்தால் என்ன ஆகும்?
நெருப்பெல்லாம் வெளியே வரும்.
தேய் வாயு வெளியே போகும்.
தேய் ஆ தேய் ஆ
தேய் வாயுன்னா ப்ரெஷர்னு அர்த்தம்.
ம் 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 ம்
ப்ரெஷர் இல்லாத காற்று வெளியில் போகாது, ப்ரெஷர் வெளியே போகும். அப்போ அரை பங்கு ப்ரெஷர் வெளியே போகும் அப்படின்னா தேய் வாயு வெளியில் போகும்னு அர்த்தம்.
ம்
சரி, இந்த அரை பங்கு இதை என்ன பண்ணும்? இந்த காற்றை மைனஸ் அரை பங்காக மாற்றும்.
ம் ம் அதிகமாக வெளியே போகும்.
மாற்றணும்ல இல்லையா?
ம்
மாற்றணும். இப்போ இது என்ன பண்ணுச்சு? இதோட வேலை செஞ்சு காலியாயிடுச்சு. இதுக்கு மேலே வேலை செய்யக்கூட முடியாது.
ம்
இதுலேருந்து எனர்ஜி இது கொடுத்துருச்சு இல்லை, இதுக்கும் கொடுக்க முடியும், எடுத்துக்கும் கொடுக்க முடியாது.
ம்
நீர் கொடுத்துருச்சு.
ம்
நீர் கொடுத்தனால இது மைனஸ் ஒன்றாச்சு. இது மைனஸ் ஆனதுனால இதுக்கு ஒரு பங்கு பலம் கூடுச்சு. டோட்டலாக இந்த மண்ணுடைய பலம் என்னாச்சு முடிவில்?
அதிகமாகிடுச்சு.
கந்தகத்தை கணக்கு போடுறது மட்டும், கந்தகத்தோட கணக்கு போடுறது மட்டும் மண்ணுடைய முடிவில் ஒன்றரை பங்கு ஆயிடுச்சு.
ம் ம்
ஏன்னா காந்தத்தினுடைய அரை பங்கு ஏற்கனவே அதில் இருக்குது.
ம்
சரி, இப்போ காந்தத்தில் இருக்கிற அரை பங்கு ஆகாயத்தை கணக்கு போட்டிங்கன்னா காற்று அதிகம், அரை குறையணும். மண் என்ன ஆகணும்? ஒன்றும் ஆகக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அரை பங்கு இருக்குல்ல. அப்போ இது என்ன பண்ணும்? காந்தத்தினுடைய இயல்பு என்னென்னா, ஒன்று பேதியை கட்டும், அதே நேரத்தில் மலவாயை மூடிடாது,
ம்
மலச்சிக்கலை உண்டு பண்ணாதுன்னு அர்த்தம்.
ம்
ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணி வைக்கும், அதிகமும் பண்ணாது, குறைக்கவும் செய்யாது. ஆனால் அன்னபேதி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, ப்ரெஷரை எவ்வளோ தூரம் அதிகம் பண்ணுச்சு? நாலு பங்கு அதிகம் பண்ணுச்சுல்ல. ஆகாயத்தை சுருக்கி எவ்வளோ தூரம் அதிகம் பண்ணுச்சு? மறுபடியும் அன்னபேதி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அஞ்சுன்னு காட்டுச்சு இல்லை இங்கே.
ம்
அப்போ அஞ்சு பங்கு மண்ணை மூடிடுறதுனால பேதியை சுத்தமாக கட்டிட நீரை மட்டும் வெளியேற்றும். இது அப்படி இல்லை. காந்தத்தினுடைய இயல்பு ஆகாயத்தை மூடவும் செய்யும், திறக்கவும் செய்யும். சரியான அனுபானத்தோடு கொடுத்தீங்கன்னா இப்போ மண்ணுக்கும் ஆகாயத்துக்கும் சரிபங்கு பலத்தை காந்தம் கொடுத்துருது இல்லையா? இது விளங்குதா?
ம் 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 ஓகே சாமி.
மண்ணுக்கும் ஆகாயத்துக்கும் சரிபங்கு பலத்தை கொடுத்துருது. இப்போ எந்த பக்கம் உங்களுக்கு ஆகாயம் திறக்கணும்னு நினச்சிங்கன்னா, கீழ்நோக்கு இயக்கத்தை திறக்கணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியோடு சேர்த்து காந்தத்தை கொடுத்தீங்கன்னா மலம் போயிடும்.
ம்
தண்ணி இல்லாத வேற ஒரு சரக்கோடு சேர்த்து காந்தத்தை கொடுத்தீங்கன்னா மேலே தூக்கிடும். இப்போ ஆகாயம் உங்களுக்கு திறக்கணும்னா மண்ணுக்கு பலத்தை குறைக்கணும். அப்போ மண்ணுக்கு குறைக்கணும்னா நீருக்கு கூட்டி ஆகணும்.
நீர் கூட்டாங்க தேனாக்கும்.
அப்போ தேனோடு சேர்த்து கொடுக்கணும், மோரோடு சேர்த்து கொடுக்கணும். இப்படி கொடுத்தா இந்த காந்த செந்தூரம் என்ன பண்ணும்? கீழ்நோக்கு இயக்கத்தை தூண்டி விட்டுரும்.
ம் கட்டும்.
வெண்ணெயில் கொடுத்தீங்கன்னா என்ன? கீழ்நோக்கு இயக்கத்தை அது பண்ணாது.
ம்
வெண்ணெய் என்ன சரக்கு? Oil, fuel.
ஆ Fuel. ஆ
ஃபியூல்னா நெருப்பு. இது என்ன செஞ்சிடும்?
மேலே போயிடும்,
அப்போ நீரிழிவுக்கு எது பெஸ்ட்டு?
மேலே தான் போகணும்.
வெண்ணெய், நெய், வெண்ணெய் இதில் இருக்கும். சரி, இப்போ இது என்ன பண்ணிடுச்சு? ரெண்டுக்கும் சமபங்கு பலத்தை கொடுத்துருச்சு. இப்போ தேகம் வந்து ஒருத்தனுக்கு சமமாக ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி காந்த செந்தூரத்தை தொடர்ந்து சாப்பிடணும்.
ம்
தேகத்தை முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு வேறு எந்த கர்ப்பமும் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல, கர்ப்பமெல்லாம் தெரியலன்னா காந்தத்தை தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தாவே உடம்புல மலச்சிக்கலும் உண்டாகாது, அதிகமாக ப்ரெஷரும் சூ சூட்டப் ஆகாது. போக வேண்டியதை போக வச்சிரும், இருக்க வேண்டியது இருக்க வச்சிரும் காந்த செந்தூரம். அதனால் காந்த செந்தூரம் அவ்வளோ விசேஷம். இப்போ சொல்லி அன்னபேதி சாப்பிட போறியா, காந்தம் சாப்பிட போறியா? இப்போ காந்தம் எப்படி சாப்பிட்றதுன்னா, இது சாப்பிட்றதுக்காக சொல்லலை. ஒவ்வொன்றும் போக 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 அடுத்தடுத்து பிரம்மாண்டம் ஆகிட்டே இருக்கும். சித்தமாக இருக்கும். ஒவ்வொன்றும் போக போக பிரம்மாண்டம் ஆகிட்டே இருக்கும். இதே காந்த செந்தூரத்தில் எதெல்லாம் விட்டு அரைக்கணும்னு போட்டிருக்கு
ம். ஃபஸ்ட்டு கரிசாலை சாறு.
வரிசையாக சொல்லிடுங்க.
ஆ.
கரிசாலை, அப்புறம் கொடிவேலி, கோடுமுலை, கோழி முட்டை, எருக்கம்பால்.
சித்திரம் சித்திரமூலம், கோழி முட்டை வெண்கரு, எரு எருக்கம்பால், த தாய்ப்பால், எலுமிச்சப்பழச்சாறு.
சரி, இதெல்லாம் வந்து தனித்தனியாக குணம் எடுத்திங்கன்னா எந்த மூலிகை சாறுலையும் என்ன இருக்குன்னா உப்பு தான் இருக்கும்.
அவ்வளோதான் சார். ம்.
அதை எதில் சேர்த்துறது? ஒன்றா அது நீரை பிரிக்கக்கூடிய நீர் தன்மையாக இருக்கும் உப்பு, அல்லது நெருப்புத்தன்மையாக இருக்கும் அந்த உப்பு.
ம். ம். ம்.
எந்த சரக்கெல்லாம் வந்து பசியை நல்லா தூண்டக்கூடியது. மூலிகை சாறு அத்தனைமே வந்து மலத்தை போக்கும்.
ம். ம்.
அப்படின்னா அது எதுவாக இருக்கும்? நீர்லேருந்து பிறந்த உப்பா, நெருப்புலேருந்து பிறந்த உப்பா?
மலத்தை தூண்டுன்னா நீர் தான் சாமி. ஓட்டம் ஜாஸ்தியாகும்.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு மூலிகை சாறுகள் அத்தனையுமே நீர்லேருந்து ஒரு உப்பு தான்.
ம். உப்பு. ம்.
நீங்கள் அதெல்லாம் அவ்வளோ துல்லியமாக கணக்கு போட முடியாது. அந்த சாறில் எவ்வளோ உப்பு இருக்குன்னு ஒரு சாறு எடுத்தோம்னா ஒரு படி சாறில் எட்டில் ஒரு பங்கு உப்பு இருக்கும் இருக்கணும்.
ம். ம். ம்.
அவ்வளோ துல்லியமாக கணக்கு போட முடியாது, போட தேவையில்லை.
ம்.
நீங்கள் இதை கணக்கு போட தெரிஞ்சாவே பெரிய விஷயம். இதை கணக்கு போட தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரேஷியோவை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அந்த சாறுகள் எல்லாம் வந்து அவ்வளோ கணக்கு போட தேவையில்லை, விட்டுறலாம். அதெல்லாம் வந்து ஒரு கோடியில் ஒரு ரூபாயை சேர்த்துக்கிட்டா என்ன, சேர்க்கலைன்னு என்ன, அந்த மாதிரி வந்துடும் அது. சரி, அது தேவையில்லை. அப்போ காந்த செந்தூரம் ஓவர்.